Hello friends, welcome to Shivani Hari Vlogz. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒயர் கூட எப்படி பின்னலான்னு பார்க்கலாங்க. அதுக்கு வந்து ரெண்டு ஒயர் கூட ரெண்டு கலரில் எடுத்திருக்கோம். ஒயர் கூட வந்து டபுள் கலரில் போடுறதுக்காண்டி இதுக்கு பிங்க் கலரில் ஒரு ரோலும் க்ரீன் கலரில் ஒரு ரோலும் எடுத்திருக்கோம். இப்போ ஃபஸ்ட்டு அந்த ரோலை வந்து நம்ம அழகாக இப்படி ரவுண்டாக இருக்கும், அதை அப்படியே கட் பண்ணி ஒரு கம்புலேயோ இல்லைன்னா ஒரு நியூஸ் பேப்பர்லேயோ, நல்லா நியூஸ் பேப்பர்னால் நல்லா டைட்டாக ஒரு 5-6 பேப்பரை சுற்றி நல்லா ரவுண்டாக்கி அதில் சுற்றி வைங்க. அப்போ தான் கடைசி வரைக்கும் சிக்கு வராமல் இருக்கும். இதை அப்படி நம்ம இந்த கம்பில் அப்படியே அழகாக சுற்றி எடுத்துடலாம். கூட போட தெரிஞ்சவங்களுக்கு இதெல்லாம் ஈஸி. புதுசாக பிகினராக இருக்கவங்களுக்கு இது எப்படி பண்ணணும்னு நான் சொல்லித்தரேன். ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் மட்டும் ஒரு சின்னதாக ஒரு நாட் போட்டுட்டு அப்படியே சுற்றி சுற்றி நம்ம எக்ஸ் மாதிரி மேலே கீழே மேலே கீழேன்னு அப்படியே கம்பை மட்டும் அப்படியே சுற்றுங்க. அது ஆட்டோமேட்டிக்காக அந்த ஒயர் அப்படியே ஒன்று போல் வந்துக்கிட்டே இருக்குங்க. அப்படியே அந்த கம்பை மட்டும் அப்படியே ரொட்டேட் பண்ணிக்கிட்டே இருந்தால் போதும், ஃபுல் ரோலும் நம்மளுக்கு அழகாக சுற்றி எடுத்துடலாம். இப்படி நம்ம எந்த பிங்க் கலர் ஒயரும் க்ரீன் கலர் ஒயரையும் நம்ம இதே மெத்தடில் சுற்றி எடுத்துகிட்டு ஃபுல்லும் ஒரு சிக்கு இல்லாமல் நீட்டாக சுற்றி எடுத்துருங்க. சுற்றி எடுத்ததுக்கப்புறமும் நம்ம வந்து கூடைக்கு என்ன அளவுன்னு சொல்லி பார்த்து கட் பண்ணிடலாம். கூடை வந்து ஓரளவு மீடியம் சைஸ் கூட தாங்க நம்ம வெளியே ஷாப்பிங்லாம் போனால் கொண்டு போகிற அளவுக்கு நம்ம பின்ன போகிறோம். அதனால் கொஞ்சம் ஓரளவு பெருசாகவே பின்னலாம். இப்போ இந்த ரெண்டு ரோலும் நம்ம அழகாக சுற்றி வச்சாச்சு. இப்போ இதுக்கு அளவு வந்து ஒரு அடி ஸ்கேலுங்க. ஒரு அடி ஸ்கேல் நீள ஸ்கேலை எடுத்துகிட்டு இதில் நம்ம வந்து 7 அடி வெட்ட போகிறோம். 7 அடியில் வந்து 15 ஒயர். இதில் க்ரீன் கலர் 15, பிங்க் கலர் 15. 7 அடிக்கு வந்து எப்படி அளவு எடுக்கலாம் பாருங்கள். மேலேருந்து கீழே வர இது வந்து ஒரு அடி. இப்போ இதை அப்படி ஆப்போசிட்டில் மாற்றினீங்கன்னா இன்னொரு அடி ஆயிரும், 2 ஆயிரும். கை விடாமல் நீட்டாக பண்ணுங்கள், அளவு இல்லைன்னா இதாயிரும். இதை அப்படியே வச்சிங்கன்னா இது 2. அப்படியே ரொட்டேட் பண்ணிங்கன்னா 3, 4, 5, 6, 7 அடி. அடுத்தது 7 அடி அளந்து இதை அப்படியே வச்சு நம்ம அப்படியே கட் பண்ணால் போதும். இந்த 7 அடியில் 15 ஒயர், க்ரீனில் 15, இதே ஒயர் அளவு வச்சு நம்ம அப்படியே பிங்க்லேயும் 15 ஒயர், மொத்தம் 15 15 30 ஒயர் கட் பண்ணி எடுத்துக்கணுங்க. இதே மாதிரி அடுத்ததும் அதே ரன்னிங் ஒயரில் வச்சு வச்சு நம்ம அப்படி கட் பண்ணி எடுத்துக்கலாம். மொத்தம் நம்ம 30 ஒயர், இதில் க்ரீனில் 15, பிங்கில் 15, மொத்தம் 30 ஒயர் கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போது நம்ம கட் பண்ண ஒயரை அது ஃபஸ்ட்டு நம்ம வந்து க்ரீனில் இருந்து ஆரம்பிக்கலாம். இந்த க்ரீன் கலர் ஒயரை அப்படியே ஒரு ஒரு ஒயரை எடுத்து 7 அடி எடுத்துருக்கோமோ அதை 3 அடியாக 3 அடி 3 அடின்னு ரெண்டு அளவு வர மாதிரி கரெக்டாக மடக்கி எடுத்துக்கிடணும். சேம் அளவு இருக்கணும். அதை அப்படி நீளமாக மடக்கி எடுத்துட்டு இப்படி பூ மாதிரி மடக்கி எடுத்துக்கிடுங்க, சேம் அளவு வர மாதிரி. இப்போது நம்ம இதுக்கு ரன்னிங் ஒயர் வந்து க்ரீன் கலர் தான் கொடுக்க போகிறோம். அப்போ அந்த க்ரீன் கலர் ஒயர்லேயும் இந்த சைடு 3 அடி வர மாதிரி கரெக்டாக அளந்து விட்டுட்டு மீதி இருக்க ஒயரில் கரெக்டாக நம்ம வரிசையாக பின்னிட்டே வர போகிறோம். அதனால் அளவு எடுக்கும்போது இதுவும் அதே அளவில் இருக்க மாதிரி மடக்கி எடுத்துட்டு இந்த 3 அடி கட்டையாக வரல அந்த பக்கத்தை ரைட் சைடு வேறு மாதிரி வச்சுட்டு இப்படி மேலே தூக்கி வைங்க. நம்ம ஃபஸ்ட்டு கீழே இருக்கிறது வந்து நம்ம வெட்டின ஒயரு, மேலே இருக்கிறது ரன்னிங் ஒயரு. அதுக்கப்புறம் நம்ம இப்படி மேலே போட்டு கீழே இருந்து வரதை தூக்கி அப்படியே உள்ளே விட்டிங்கன்னா அழகாக ஒரு பூ மாதிரி நாட்டு உருவாயிரும். நாட்டு உருவாக்குறது ஈஸி தாங்க. உங்களுக்கு ஃபஸ்ட்டு நாட்டு வரலன்னா குட்டி ஒயரில் ஃபஸ்ட்டு செஞ்சு பழகுங்க. அதுக்கப்புறம் இதில் பண்ணுங்கள், ஈஸியாக வந்துடும். ஒன்றுக்கு மேலே ஒன்று போட்டு அப்படி இழுத்தா ஈஸியாக நாட்டு வந்துடுங்க. இப்போ ரன்னிங் ஒயரும் அந்த நம்ம ஃபஸ்ட்டு கட் பண்ணல எல்லா 3 பக்கம் ஒயரும் மட்டும் அளவு கரெக்டாக இருக்கணும். பார்த்திங்களா, அளவு கரெக்டாக இல்லை. இப்போ அதை கொஞ்சம் எடுத்து அட்ஜஸ்ட் பண்ணி விட்டிங்கன்னா ஒயரோட அளவு வந்து கரெக்டாக வந்துடும். எல்லா 3 பக்கம் அளவும் கரெக்டாக இருக்கணும். ஒரு பக்கம் மட்டும் ரன்னிங் ஒயர் போய்கிட்டு இருக்கறனால அதில் அளவு எடுக்க முடியாது. மற்ற சைடு, இந்த சைடு, அந்த சைடு, கீழே மொத்தம் 3 பக்கமும் அளவு கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு ஒன்று போல் இருக்கான்னு பார்த்துட்டு தான் அடுத்தது விடணும். அதே ரன்னிங் ஒயரில் இதுவே இன்னொரு நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற ஒயரை விட்டு அடுத்த பூவும் போட்டுடலாம், அடுத்த நாட்டும். அதுவும் ஈஸி தாங்க. எல்லா ஒயரையும் ஒன்று ஒன்றா நீங்கள் இதை ஆட் பண்ணும்போது எல்லாமே அளவு கரெக்டாக இருக்கான்னு நம்ம செக் பண்ணிகிட்டே வரணுங்க. சேம் அளவு வரணும். இப்படி ரன்னிங் ஒயரில் நம்ம அந்த க்ரீன் கலர் ஒயரை வந்து 5 ஒயர் போட போகிறோம். 5 க்ரீன் போட்டுட்டு அடுத்தது ரன்னிங் அது பாட்டு போயிட்டே இருக்கும். நம்ம எடுத்து வச்சுருக்கிற ஒவ்வொரு ஒயரையும் ரெண்டு ரெண்டாக மடித்து ஒரு ஒயர் தான், ஒரு ஒயரை ரெண்டாக மடித்து இந்த ரன்னிங் ஒயரில் வச்சு வச்சு நம்ம அப்படியே கூட பூ போட்டுகிட்டே வரலாம். இப்போ வந்து மொத்தம் எத்தனை நாட்டு போட்டிருக்கோம்? 3 நாட்டு போட்டோமா? அதை அப்படியே கண்டினியூஸாக போட்டிங்கன்னா ஒரு 5 நாட்டு போட்டுடணும். 5 நாட்டு போட்டதுக்கப்புறமா நம்ம அடுத்தது கட் பண்ணி வச்சுருக்கிற பிங்க் கலர் ஒயரையும் அதே மாதிரி க்ரீன் 5, க்ரீன் 5 போட்டாச்சா, இனிமேல் பிங்க் கலர் ஒயர் இதே ரன்னிங் ஒயர்லேயே தான், வேறு கலர் மாற்றலை, எடுத்து கட் பண்ணி வச்சுருக்க ஒயர் தான் மாற்றிருக்கோம். கட் பண்ணி வச்சுருக்க ஒயர் அதே 5 ஒயர் எடுக்க போகிறோம். இப்போ ஃபஸ்ட்டு ஒயர் எடுத்து இதே ரன்னிங் ஒயரில் வச்சு அதே மாதிரி ஒரு நாட் போட்டுடலாம். அதே ஈஸி தாங்க. மடக்கி வச்சு உள்ளே விட்டு இழுத்திங்கன்னா டைட்டாக இழுக்கணும். அதே மாதிரி 2 பக்கம் சேமாக வருதுன்னா அட்ஜஸ்ட் பண்ணி விடணும், அவ்வளோதான். இதே மாதிரி பிங்க் கலர் ஒயரும் 5 நம்ம இப்படியே ஆட் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் அடுத்தது ஒரு க்ரீன். இப்படி நம்ம 30 ஒயர், இதில் 15 அதில் 15 வச்சிடலாம். மொத்தம் 30 ஒயரும் 15 இதாக ஆகிற மாதிரி நம்ம பண்ணிடலாம். க்ரீனில் 15, பிங்கில் 15, க்ரீனில் 15 அப்படின்னு மொத்தம் 15 வர மாதிரி கரெக்டாக நம்ம கொண்டு வந்துடலாங்க கீழே. இப்போ நம்ம கீழே கரெக்டாக வரிசையாக போட்டோம் பாருங்க, 15 வந்துட்டு. இப்போது லாஸ்ட்டாக உள்ள ரன்னிங் ஒயரை என்ன பண்ணணும்னா நம்ம இந்த சைட்லலாம் வச்சுருக்கோம்ல கரெக்ட் அளவாக, அந்த அளவோடு இந்த அளவை ஒன்று போல் வச்சு பார்த்து கரெக்ட் அளவாக, அதாவது 3 அடி வரும், அதை கரெக்ட் அளவாக வச்சு பார்த்து அதை அப்படியே கட் பண்ணி விட்டுறலாங்க. சேம் அளவாக பார்த்து கட் பண்ணி விட்டுட்டு இனிமேல் செகண்ட் லைன் போடுறதுக்கு இதே மாதிரி இதே க்ரீன் ஒயர் தான், அதை ஃபஸ்ட்லேருந்தே அதே மாதிரி மடக்கி 3 அடி விட்டுட்டு இது அப்பப்போ அப்படி சிக்குன்னா அப்படி டைட் பண்ணிவிட்டு இப்படி எடுத்து விட்ருங்க. அந்த சுருண்டுட்டு வர்றது அப்படியே நிமிந்துடும், ஈஸி தான். அப்படியே எடுத்து விட்டுட்டு நம்ம இதை வந்து அப்படியே கட் பண்ணி விட போகிறோம். பார்த்திங்களா, முதல்ல இருக்கிற வச்ச அளவோடி இந்த அளவையும் வச்சு சேம் அளவாக பார்த்து கரெக்ட் அளவாக கட் பண்ணி விடணும். சும்மா நம்ம கட்ட நீட்டமாக கட் பண்ணிடக்கூடாதுங்க. அதே அளவாக பார்த்து கட் பண்ணி விட்டுட்டு இனிமேல் இதே க்ரீன் லைனை எடுத்து க்ரீன் ஒயர் ரன்னிங் ஒயர் இருக்குல்ல, அதே ரன்னிங் ஒயரை எடுத்து நம்ம ஃபஸ்ட்டு பின்னல ஃபஸ்ட்டு ஒரு நாட் போட்டோம்ல, அந்த நாட்டோட ஒயரில் அப்படியே வச்சு அளந்து பார்க்கணும். அளந்து பார்த்து அதே பாதி அளவு விட்டுட்டு அங்கன மடித்து இப்போ நம்ம நீள நீளமாக ஒவ்வொரு ஒயராக போகும் மேலே பார்க்க நம்ம பின்னினதில். அதில் மொதல் நாட்டில் மேலே பார்க்க போகிற ஒரு ஒயரில் நம்ம இப்போ போடுற ரன்னிங் ஒயர் அதே மாதிரி பாதி மடித்து நம்ம அதே மாதிரி ஒரு நாட் போட போகிறோம். போட்டுட்டு ரெண்டு ஒயரும் ஒன்று போல் இருக்கான்னு அளந்து விட்டுட்டு சேம் அளவாக இருக்கணும். அதுதாங்க முக்கியம். நம்ம நாட் போடுறது முக்கியம் இல்லை, எல்லா பக்கமும் அளவு சேமாக இருக்கணும். அடி போடும்போது மட்டும் அளவு கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிகிட்டே இருக்கணும். அதுக்கப்புறம்லாம் நம்ம பார்க்க வேண்டியது அவசியம் இல்லை, ஆட்டோமேட்டிக்காக வந்துடுங்க. இப்போ இந்த ரெண்டாவது நாட்டு செகண்ட் லைனில் ஃபஸ்ட்டு நாட்டு போட்டாச்சு. இதை போட்டுட்டு இது ரன்னிங் ஒயரில் தான் போடுதான் பாருங்கள். ஒரு பக்கம் ரன்னிங் ஒயர், ஒரு பக்கம் அந்த முதல்ல பின்னல அதிலேருந்து வந்த ஒயர், அவ்வளோந்தான். இப்படி வரிசையாக நம்ம போட்டுகிட்டே போய்கிட்டே இருக்க வேண்டியதாங்க. இப்போ நம்ம ஒரு இது பண்ணணும். என்ன பண்ணணும்னா, நம்ம மொத மொத ஒரு நாட்டு போட்டோம் தெரியுமா, அவர் ரன்னிங் ஒயர் வச்சு, அந்த ரன்னிங் ஒயரை நம்ம ஒரு அளவுக்காண்டி அதை வந்து ஒரு சின்னதாக ஒரு முடிச்சு போட்டு வச்சுக்கணும். அப்போனா தான் கீழே அடி கணக்குக்கு ஃபஸ்ட்டு என்னதுக்கு கரெக்டாக வரும், அதுக்காண்டி தான். அதனால் அந்த ஒயரில் நல்லா ஒரு சின்ன ஒரு நாட்டை போட்டு அடையாளத்துக்கு வச்சிடலாம். இப்போ நம்ம ரெண்டாவது லைன் போட்டால அது அப்படியே அப்படியே லைனாக நம்ம பின்னிட்டே வர வேண்டியதாங்க. இதே மெத்தடில் தான் நம்ம இந்த சைடு ஒன்று, அந்த சைடு ஒன்று, இந்த சைடு ஒன்று, அந்த சைடு மொத்தம் அந்த நடுசில் இருக்க லைனை வச்சுட்டு இந்த க்ரீன் கலர் ரன்னிங் ஒயரை வச்சு மொத்தம் 5 நாட்டு போட்டிருக்கோம். 5 லைன் வர மாதிரி நம்ம நடுசில் போட்டோம் தெரியுமா? இப்போ பாருங்க, 1 2 3 4 5 மொத்தம் 5 இது போட்டிருக்கோம். மொத்தம் இந்த சைடு நீங்கள் பார்த்தீங்கன்னா 15 பாக்ஸ் வரும். Green pink green pink green பிங்க்னு. நம்ம இப்போ சென்டரில் போட்டிருக்கிறத கனெக்ட் பண்ணி அதை சென்டரில் வச்சுட்டு இந்த பக்கம் 2 அந்த பக்கம் 2 நடுசில் மட்டும் 1, மொத்தம் இப்போ 5 என்ன வந்துட்டு. இப்போது நம்ம இவ்வளோ நேரம் க்ரீன் கலர் ரன்னிங் ஒயர் வச்சு பண்ணோம். நம்ம பிங்க் கலர் ரன்னிங் ஒயரை வச்சு நம்ம கீழே 2 மேலே 2ன்னு போட போகிறோம். இதுவும் அதே மெத்தட் தான். நம்ம சேம் அளவாக மடக்கி விட்டுட்டு க்ரீன் கலர் இருந்த இடத்துல இப்போ பிங்க் கலர் ஒயர் போட போகிறோம். மொத்தம் கீழே அடி வந்து மொத்தம் 7 அடி வரணும். அதனால் இங்கே 5 போட்டாச்சு. இங்கே இந்த பக்கம் 2 அந்த பக்கம் 2 மொத்தம் 9 அடி வரணும். அதனால் மொத்தம் இந்த பக்கம் 2 போட்டால் 7,000, அந்த பக்கம் 2 போட்டு போட்டு மொத்தம் 9 அடி வரணுங்க மொத்தம் கீழே அடி வந்து. அதுக்காண்டி இந்த பக்கம் 2 அடி ஃபஸ்ட்டு போடணும். பிங்க் கலரில் அதே மாதிரி மடக்கி வச்சுட்டு இங்கே 2 போடுங்க, 7 அடி வந்துடும். அந்த பக்கம் அதே மாதிரி ஈக்குவலாக போட்டால் சேம் சேம். அதுக்காண்டி நம்ம நடுசில் வந்து அளவு போட்டிருக்கோம். அளவு இந்த எந்த சைடு வர்றதுக்காண்டி கவனிக்கிறதுக்காண்டி. இப்போ இந்த பக்கம் அதே மாதிரி பிங்க் கலர் ஒயரை மடக்கி வச்சுட்டு இதையும் அளந்து பார்க்கணும். அளவு கரெக்டாக வருதான்னு பார்த்து அட்ஜஸ்ட் பண்ணி விடணுங்க. அளவு சேமாக இருக்கணும். இப்படியே வரிசையாக வந்து பிங்க் கலர் ஒயரையும் நம்ம போட்டு விட்டுறலாம். நம்ம இதே மாதிரி போட்டுட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். மொத்தமாக கீழே இங்கே 2 அங்கே 2 மொத்தம் 9 அடி போடுதோம். ஈஸியாக தாங்க, டைட்டாக நம்ம போட்டுட்டா முடிஞ்சிடும். அப்பப்போ இழுத்து மட்டும் டைட்டாக விடுங்க. அது பாட்டு அந்த ரன்னிங் ஒயரும் நம்ம இங்கேருந்து வர ஒயரும் வச்சு வரிசையாக அப்படியே பின்னிட்டே போயிடலாம். ஈஸியாக டக் டக் டக்குன்னு வேலை முடிஞ்சிடும். இப்போ அப்படியே எடுத்து விட்டுட்டிங்கன்னா இப்போ பிங்க் ஃபஸ்ட்டு ஃபுல்லாக க்ரீன் வந்துச்சா, இப்போ க்ரீனும் பிங்கும் சேர்ந்து வருதா, அப்படியே நீட்டாக பின்னி விட்டுட்டே போடலாம். இப்போ பார்த்தீங்களா, நான் சொன்ன மாதிரி ஃபஸ்ட்டு 5 போட்டோமா, இப்போ இந்த சைடு 2 போட்டோம், 7 ஆயிடுச்சா. இப்போ இந்த சைடு 2 மொத்தம் 9ன்னா கீழே அடுக்கி போட்டாச்சு. இப்போ அந்த நடுசில் போட்டிருக்க அளவு வச்சு பார்த்திங்களா, இங்கே 5 இங்கே 2 இங்கே 2 மொத்தம் 9 அடி போட்டாச்சு. இப்போ நம்ம இது வந்து ஸ்டிப்பாக நிற்கிறதுக்கு உள்ளே வந்து கம்பு வச்சிடலாம். கம்பு வைக்கிறவங்க வைக்கலாம், இல்லைன்னா சும்மா அப்படியே பண்ணிடலாம். இப்போ அந்த கம்பை வச்சுட்டு நம்ம இது வந்து லாஸ்ட்டில் முடிஞ்ச அந்த ரன்னிங் ஒயரை நம்ம கட் பண்ணி விடலை, அந்த ஒயரை அப்படியே வச்சுட்டு அதை அப்படியே மடக்கி இந்த முக்கில் இன்னொரு க்ரீன் வருதுல்ல, அந்த க்ரீனையும் அந்த பிங்கையும் சேர்த்து நீங்கள் போட்டிங்கன்னா இப்படி ட்ரையாங்கிளாக மாறிடுங்க. கடைசியில் உள்ளதை அதை அப்படியே பாருங்கள், அந்த க்ரீன் அந்த பிங்கு கடைசி இந்த கார்னரில் உள்ள பிங்கும் இந்த கார்னரில் உள்ள க்ரீனையும் நீங்கள் அப்படியே மடக்கி போட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காகவே ஒரு ட்ரையாங்கிள் வந்துடும். நான் கட் பண்ணி விடலை, ரன்னிங் ஒயரை கடைசியில் உள்ளதை மட்டும் கட் பண்ணாமல் டைரெக்டாக அப்படியே சுற்றி நம்ம அப்படியே அடுத்து அப்படியே வரிசையாக வந்துடும்.
அந்த பிங்கும் அந்த க்ரீனையும் ஆட்டோமேட்டிக்காகவே நம்ம சேர்க்கும்போது அது அழகாக அப்படியே ட்ரையாங்கிள் ஷேப் வந்துடுங்க. நம்ம இது பிங்க் வந்து கட் பண்ணி விடலை, கடைசி ஒயரை மட்டும் அளந்து கட் பண்ணி விடல, அதை கட் பண்ணாமல் அப்படியே வச்சுட்டேன். அதை அப்படியே சுற்றி விட்டுடலாம். இதே நம்ம ஏணிப்படி முடிச்சு போடுறதா இருந்தால் கட் பண்ணி தேர்ட் லைன்லேருந்து நம்ம பண்ணணும். இது வந்து டேரெக்டாக உங்களுக்கு சிம்பிளாக செய்யறதுக்காண்டி இந்த க்ரீனும் இந்த இருக்க பிங்கையும் சேர்த்து நம்ம பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக கீழே ட்ரையாங்கிள் வந்துட்டா, இது வந்து அந்த ட்ரையாங்கிளுக்கு மேலே இன்னொரு லைன் மறுபடி வரிசையாக போட்டுட்டு செகண்ட் லைன் போடும்போது ஆட்டோமேட்டிக்காக மேலே வந்து நார்மல் சைஸ் வந்துடும். இங்கே பாருங்க, அது சேர்க்கும்போது ட்ரையாங்கிள் கீழே ஃபுல்லாக 4 முக்குலையும் பாருங்கள் ட்ரையாங்கிள் ஷேப்பில் தான் வந்திருக்கும். இந்த பக்கம் க்ரீன் பிங்கு பிங்கு ட்ரையாங்கிள் வந்துட்டா, இந்த பக்கமும் பிங்கும் பிங்கு இருந்தனால ட்ரையாங்கிள் வந்துட்டு ஆட்டோமேட்டிக்காக முக்கு திரும்பிட்டு. ஆனால் அதுக்கு மேலே உள்ளது நம்ம அப்படியே சுற்றி தன்னால் போடும்போது அது நார்மலாக எப்பவும் போல் ஸ்கொயர் ஷேப்பில் வந்துடும். இப்படியே சுற்றி ஃபுல் கூடையும் போட்டுற வேண்டியதாங்க. ஈஸி தாங்க. கலர் சேஞ்ச் பண்ணும்போது மட்டும் நம்ம அப்படியே சொருகி விட்டுட்டு அந்த கலரை மாற்றி விட்டுட்டா போதும். ஈஸியாக கூட ரெடி ஆயிருங்க. இனிமேல் அவ்வளோத்தையும் சொருவணும். சொருவி முடிச்சுட்டு அது மேலே இருக்கிறது மட்டும் ஒரு லைன் மடக்கி விடுற மாதிரி வச்சு சொருங்க. பார்க்க நீட்டாக இருக்கும், கூடையும் நல்லா ஸ்ட்ரிப்பாக இருக்குங்க. அவ்வளோதாங்க. ஈஸியாக நம்மளே நம்ம வீட்டுக்கு தேவையான கூடையை சீக்கிரம் ரெடி பண்ணிடலாம். இதுக்கு கைப்பிடி செய்கிறது உங்களுக்கு தேவையானடா அதை அடுத்த வீடியோவில் போடுதாங்க. கைப்பிடி எப்படி பண்ணலான்னு. கைப்பிடி பண்ணுறது ஈஸி தாங்க. இதில் இருக்க மீதி ஒயர்லேயே நம்ம கைப்பிடியும் ஈஸியாக போட்டுடலாம். இது வரிசையாக நம்ம இப்போ இந்த நம்ம பின்னதை வரிசையாக அப்படி கீழே வரைக்கும் நம்ம அப்படியே சொருவி விட்டோம்னா தான் இந்த கூடை வந்து நல்லா ஸ்டிப்பாக இருக்கும், கூடை நல்லா பலமாக இருக்கும், கொஞ்ச நாள் நல்லா கிடக்கும், உழைக்கும். அது பொறுமையாக உட்காந்து நம்ம அவ்வளோத்தையும் சொருவி விடணும். மேலே வந்து ஒரு லைன் நல்லா மடக்கி விடணுங்க. இதே மாதிரி மடக்கி விட்டால் தான் பார்க்கவும் அழகாக இருக்கும். நல்ல ஸ்டிப்பாக எவ்வளோ அழகாக நிற்க பாருங்கள் கூட. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இதே மாதிரி ஒரு சூப்பரான வீடியோவில் அடுத்து வேறு மாதிரி ஒரு கூடை, வேறு டிஃப்ரெண்ட்டான மாடலில் ஒரு கூடையோடு பார்க்கலாம். பாய்.